ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா கிண்டி பார்க் சிறுவர் பூங்கா வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நாங்கள் வந்து போயிருந்தோம். ஸோ அதனால் வந்து எடிட்டிங் பண்ணி இப்போ நான் வந்து போட்டிருக்கேன், வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா டிக்கெட் வாங்கிட்டு போகும்போது பசங்களுக்கு வந்து வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா டென் ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா தேர்ட்டி ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து எல்லோ கலர் பாம்பு வந்து நம்ம ஃபஸ்ட்டு போன உடனே இந்த என்ட்ரன்ஸில் வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தவளை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த தவளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அழகாக டெக்கரேஷன் பண்ணி போட்டு வச்சுருந்தாங்க. குழந்தைங்க ரொம்ப விருப்பமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வந்து பூங்கா வந்து பார்க்குறாங்க. அதேமாதிரி மெயின் என்ட்ரன்ஸில் இருக்கிற பார்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கா க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் நெக்ஸ்ட் வீக் அப்படி இல்லைன்னா டூ வீக்ஸில் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்களாம். இது வெறும் பாம்பு பண்ணை மட்டும்தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாம்பு மட்டும்தான் இருக்கும். ஸோ நம்ம வெறும் பாம்பு பண்ணை தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பாம்பு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கண்ணாடி விரியன். இந்த கண்ணாடி விரியன் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்துட்டு எங்கன்னு தெரியலை. ஸோ அதுக்கப்புறமா லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கட்டு விரியன். ஸோ கட்டு விரியன் பார்த்தீங்கன்னாக்கா பா பானையில் வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சுருட்டு விரியன். சுருட்டு விரியன் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்துட்டு நம்ம ரெண்டு க இதுலேயும் வந்து இருக்குது. அப்புறம் நல்ல பாம்பு வந்து ஸ்டட்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து விஷம் வந்து உமிழும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா விஷம் உமிழும் பாம்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆமை வந்து இருக்குது. அப்புறம் வந்து பச்சை அமெரிக்கன் ஓனா வந்து நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஓனா பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பெருசாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. நீங்கள் குழந்தைங்கள வந்து நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பாக கூப்பிட்டு போங்க. ரெண்டாவது பார்க்கும் வந்து ஓப்பன் பண்ணிவிடுவாங்களாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்கன் பச்சுவந்தி வந்து நாங்கள் பார்த்தோம். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இருந்துச்சு க்ரீன் கலரில். பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக இருந்தது. குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சாரப்பாம்பு. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல நான் கண் நல்லா தெரியும். ஸோ பேக் சைட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கண் வச்சு நல்லா பார்த்துட்ருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆமை வந்து பார்க்குறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார் ஆமை. இந்த ஸ்டார் ஆமை பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா நாக்கை நீட்டி நீட்டி சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா ரசித்து அதை பார்த்துட்டு இருந்தாங்க. அடுத்து இந்திய மலைப்பாம்பு வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த மலைப்பாம்பு வந்து நாங்கள் ரொம்ப தேடி தேடி பார்த்தோம், கிடைக்கல. ஸோ அதோட தோல் உரிச்சு பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் பார்க்குறேன். எவ்வளோ பெரிய தோல் அப்படின்றத நீங்கள் லாஸ்ட்டாக பாருங்கள். ஸோ ரொம்ப நேரமாக இந்த தோலை வந்து நான் ரொம்ப ரசித்து பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா அந்த பாம்பை தேடி தேடி பார்த்து கிடைக்கல அப்படின்னால இதையும் அதை நம்ம கொஞ்ச நேரம் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உடும்பு. ஸோ உடும்பையும் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் ரொம்ப நேரம் தேடிட்டு இருந்தோம். அப்புறம் இந்த இன்னொருத்தவங்க வந்து காமிச்சாங்க. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா தெரியும் உங்களுக்கு அது வந்து தலையசைக்கிறது. அதுக்கப்புறமா தெஸ் தெற்கு ஆசிய மலைப்பாம்பு வந்து பார்த்தோம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு நாங்கள் ரொம்ப நேரமாக தேடி தேடி பார்த்தோம். ஸோ இந்த இடம் பார்க்கறதுக்கு தான் நல்லா இருந்துச்சு தவிர மலைப்பாம்பு எதுவுமே வந்து கிடைக்கல. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு நாங்கள் மூவ் ஆகிட்டோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதலையை வந்து நாங்கள் பார்க்க ஆரம்பித்தோம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இது மூவ் ஆகிறதுக்காக ரொம்ப நேரம் வந்து நின்றுட்டு இருந்தோம். ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னாக்கா மூவ் ஆகுது இது. ஸோ பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த இதில் வந்து முதலையும் அதுக்கப்புறம் பாம்பு தான் நிறைய வெரைட்டிஸில் வந்து இங்கே இருந்துச்சு. குழந்தைங்க வந்து பொறுமையாக நீங்கள் காட்டும்பொழுது நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க. அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சையாஸ் மீஸ் முதலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சைலண்ட்டாக தான் இருந்தது. நாங்கள் ரொம்ப ரொம்ப அதிசயமாக பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாயை திறந்துட்டு இருந்த இந்த முதலை தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நேரம் பார்த்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அசையவே செய்ய ஆரம்பிச்சுது. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே சிலை போல தான் இருந்துச்சு. நாங்கள் சிலை தான் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப நம்பிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னாக்கா அசையவே ஆரம்பிச்சுது. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வயசான முதலை. இதுதான் இந்த இதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வயசான முதலை. ஸோ பார்த்தீங்கன்னா அசைஞ்சிருக்கு. ஸோ உங்களுக்காக வெயிட் பண்ணி பார்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி முதலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இதில் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ நிறைய வெரைட்டிஸான முதலை தான் வந்து நம்ம இங்கே பார்க்கலாம். அதே மாதிரி பாம்பும் பார்க்கலாம். இது வந்து கங்கை நீர் முதலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூக்கு வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ அதனால் கங்கை நீர் முதலைன்றாங்க. இது வந்து பானை முதலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மூக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வந்து ரவுண்டாக இருக்கும், அதனால பானை முதலைன்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா பச்சை பாம்பு. இந்த பச்சை பாம்பு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சு. நாங்கள் பார்க்கும்பொழுது ரொம்ப ஆசையாக இருந்துச்சு பார்க்குறதுக்குமே. நல்லா தலையை அசைச்சு அசைச்சு வந்து பார்த்துட்டு இருந்தது. பசங்க ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து ரெண்டு இதுவுமே ஓப்பன் பண்ணிவிடுவாங்க, நீங்கள் போய் பார்க்கலாம். அடுத்து கும்பேரின் மூக்கன். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ரொம்ப அசையாமல் லேசாக தலையை அசைச்சிட்டு இருந்துச்சு. அடுத்து சாம்பல் நிற பாம்பு வந்து பார்த்தோம், இதுவுமே நல்லா இருந்துச்சு. நீர்க்காத்தான் பாம்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறும் கண்ணு மட்டும்தான் தெரிஞ்சதே தவிர ஒன்றுமே தெரியல, மண்ணோடு மண்ணாக அது சேர்ந்து இருந்ததுனால. அடுத்து ஒரு ஒரு மலை பாம்புமே பார்த்தோம். ஸோ ஒரு ஒரு பாம்பு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மூலையில் இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னாக்கா உப்பு நீர் பாம்புன்னு சொன்னாங்க. இந்த தண்ணி வந்து தண்ணியில் வந்து இது இருக்கும், நிலத்துலேயும் இருக்கும். ஆனால் அதிகமாக வந்து உப்பு தண்ணியில் தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. தெற்காசிய மலைப்பாம்பு பார்த்தீங்கன்னாக்கா இது மட்டும் தான் ரொம்ப வந்து அசைஞ்சு கொடுத்தது. ஸோ அதனால நின்று பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா திருப்பி டென் ருபீஸ் கொடுத்து எல்லாருக்குமே டோக்கன் சொல்லி போட்டு உள்ளே போக விட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பச்சை வந்து நமக்கு பக்கத்துலேயே வந்து மூவ் ஆகும். ஸோ ரொம்ப பார்க்குறதுக்கு வந்து சந்தோஷமாக இருந்தது நம்ம பக்கத்துலேயே. அடுத்து ஒரு பா பச்சை வந்து பார்ப்பீங்க, ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஸோ என்னோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னாக்கா தொட்டே பார்த்தாங்க. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு, எதனா பண்ணிடுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், அதோட வால் முதற்கொண்டு. ஸோ அவ்வளோ வந்து இப்போ லென்த்தாக வந்து இது இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கீரைலாம் எல்லாமே வந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. ஸோ பசங்க வந்து ஒரு ஒரு பசங்க வந்து பயந்துட்டு இருந்தாங்க, ஒரு ஒரு பசங்க வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியாக போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா கிளம்புறதுக்கு முன்னாடி அதோட உமிழ்நீரை வந்து எச்சில் மாதிரி துப்பிடுச்சு. கொஞ்சம் இரிட்டேஷன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் போய் வெளியே போய் வாஷ் பண்ணிட்டோம். ஸோ ஆனால் வந்து சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக வந்து குழந்தைங்கள கூப்பிட்டு போய் காட்டுங்க. பக்கத்துலேயே இருந்து பார்க்குறதுனால ஒரு என்ஜாயாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி பச்சோந்தி வந்து பக்கத்தில் விட்டு பார்க்க விடுறாங்க. நம்ம தொடவும் முடியுது, ஆனால் இருந்தாலும் கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ இதோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னாக்கா இப்படி தான் இருக்குது. இதுக்கு வந்து டோக்கன் வந்து பத்து ரூபா சொல்கிறாங்க. இந்த பச்சோந்தி பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்க பஞ்சோந்தி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா மூவபிள் ஆகுது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய புத்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம மியூசியம் உள்ளே போயிட்டோம். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்து இறந்த முதல்களோட இது, அப்புறம் வந்து தவளைகளோட இது, அப்புறம் டபுளாக இருக்குது, ட்ரிபிளாக இருக்கிறது, அந்த மாதிரி வந்து தவளைகளோடதும் பாம்புகளோடதும் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பொறுமையாக போய் பார்க்கலாம். ஸோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பொறுமையாக நாங்கள் இருந்து என்னோடய குழந்தைங்களுக்கு ஒன்று ஒன்றும் காமிச்சிட்டு இருந்தோம். அவங்களும் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டடாக தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ படிக்கிற குழந்தைங்களுக்கு இதெல்லாம் நம்ம காமிக்கும் பொழுது ஒரு கற்றுக்கிறதுக்கு ஒரு சான்சஸாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக போய் பாருங்கள்.
குழந்தைங்களுக்கு எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னாக்கா பொறுமையாக நின்று சொல்லி கொடுத்துட்ருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆசை அதிசயமாக வந்து பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாம்பு தோலுமா, இது வந்து ஒரு ஒரு பாம்புன்னு சொல்லி பேர் வந்து அவங்களே போட்டு காமிச்சிருக்காங்க. ஸோ அதை நம்ம வந்து சொல்லி சொல்லி குழந்தைங்களுக்கு காட்டலாம். ஸோ எல்லாமே பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கு. அதனுடைய தோல் கூட பார்த்தீங்கன்னாக்கா பதப்படுத்தி வச்சுருக்காங்க. ஸோ நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் கண்டிப்பாக குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய் பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாச்சுஸ் மட்டும்தான் இருந்தது. இந்த ஸ்டாட்டுஸ் ஸ்டாச்சுஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. குழந்தைங்கள இங்கே நின்று பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். இவ வந்து என்னோடய குட்டி பொண்ணு வாலு. ஸோ வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காக அங்கே நின்றுட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல பாம்போட ஸ்டாச்சு. ஒரு நிறைய நல்ல பாம்போட ஸ்டாச்சு வந்து வந்து வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா மலைப்பாம்பு. ஸோ நல்லா வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. மானை வந்து விழுங்குற மாதிரி. இவங்க வந்து என்னோட பெரிய பொண்ணு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பியும் வந்து பச்சோந்தியை வந்து பார்க்குறோம். ஸோ கலர்ஸ் மாறுற மாதிரி கண்டு வந்து வச்சுருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கலர் மாறின மாதிரி தெரியல. ஸோ க்ரீன் கலரில் இருக்கிறது க்ரீன் கலர் தான் இருக்குது, சாம்பல் நிறத்தில் இருக்கிறது சாம்பல் நிறத்தில் தான் இருக்குது. ஸோ இது உள்ளேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முதலையும் ஆமையும் நடந்து போகிற மாதிரி வச்சுருக்காங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு முதலை ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம இந்தியாவில் எந்த மாதிரி பாம்புகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மியூசியமில் ஃபோட்டோ பிடிச்சி அதனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு த்ரீ டிஸ்ன்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க. ஸோ பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க தான் என்ஜாய் பண்ணாங்க. பட் பெரியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு என்ஜாயும் கிடையாது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாம்பு வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு முதல்ல, அப்புறம் வந்து உடும்பு, அப்புறம் வந்து இந்த மாதிரி நான் நட்சத்திர ஆமை வந்து வந்துட்டு இருந்தது. குழந்தைங்க தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தட்டி தட்டி வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ எங்களுக்கு வந்து எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை. ஸோ இதுக்கு டோக்கன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு தனியாக வந்து டோக்கன் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொல்லி ஒரு டோக்கன்ஸ் போட்டிருக்காங்க. அதுக்கு மட்டும்தான் கண்ணாடி கொடுத்து குழந்தைங்க என்ஜாய் பண்ணுற மாதிரியும் பெரியவங்க என்ஜாய் பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. பட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே நமக்கு தெரியுது. இது வந்து இந்த ஸ்க்ரீன் பிளேல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பேக்கில் இருந்து நாங்கள் வந்து வீடியோஸ் வந்து எடுத்திருந்தோம். ஸோ அதனால் எங்களுக்கு வந்து ஒரு பெருசாக எந்த ஒரு இதுவும் தெரியல. ஆனால் குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப விரும்பி வந்து பார்த்துருந்தாங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா டைனோசர் வந்துருந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னடா இது அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க, ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமாக தான் இருக்குது. ஆனால் குழந்தைங்களுக்காக நாங்கள் உள்ளே போய் வந்து பார்த்தோம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஃபோட்டோஸ் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இதுவுமே வந்து பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. திரும்பி நாங்கள் போய் என்ட்ரன்ஸில் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா மரத்தில் இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி டிசைன்ஸ் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே இன்னும் ஆல்டேஷன் நடந்துட்டுருக்குன்னு போட்டிருந்தாங்க. ஸோ நல்லா இருந்ததுனால எடுத்தேன். அதுக்கப்புறமா ரெண்டு மஞ்சள் நிற பாம்பு வந்து திருப்பி உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக எடுத்திருந்தேன். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லாயிருக்கு. ஸோ நானும் என்னோடய வீட்டுக்காரும், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட அண்ணன் பசங்க ரெண்டு நாலு வாளுங்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.